Lord, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த சனிக்கிழமை 3 மணி நேர துதி ஆராதனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த கூட்டத்திற்கு வந்து எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், நோட்டீஸ் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். தயவுசெய்து இந்த சனிக்கிழமை சாயங்காலம் வந்துடுங்க. தேவ சமூகத்தில் நாம் சேர்ந்து ஆராதிப்போம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். பாருங்க, கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களை, யாரை நாடுகிறீர்கள்? யாரை தேடுகிறீர்கள்? கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நாடுங்க. வசனம் அதுதான் சொல்லுது. அதான் அங்கே பைபிள் சொல்லுகிறது, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள். நாட வேண்டியது தேவனையும் அவருடைய வல்லமையை நாடுங்க. அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்க. அவர் சமூகத்தில் தான் பெரிய ஆனந்தம் உண்டு. அவருடைய சமூகத்தில் தான் நித்திய மகிழ்ச்சி உண்டு. அவருடைய சமூகத்தில் தான் பேரின்பம் உண்டு. கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்க, அவர் சமூகத்தை நாடுங்க, அவருடைய வல்லமையை நாடி அதை கண்டுபிடிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார், அடையாளத்தை செய்வார். அதுதான் சொல்லுகிறது, கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவரை நாடி தேடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்தில். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வல்லமையும் ஆண்டவருடைய சமூகத்தையும் நாங்கள் நாடி தேட, ஆண்டவருடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தரையும் உம்முடைய வல்லமையும் நாடட்டும். ரகாலாமசியா, உம்முடைய சமூகத்தை நித்தமும் தேடட்டுப்பா. உம்முடைய சமூகத்தில் தான் பெரிய ஆனந்தம்ப்பா. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்க உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை தேட கர்த்தர் உதவி செய்யுங்க. சாந்தா ரபாலா தியாந்தா ரமாசி, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.